இதுகுறித்து அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்பூர்வமாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மாநிலமும் ஆண்டுதோறும் நுகர்கின்ற மொத்த மின்சாரத்தில் குறிப்பிடத்தக்க அளவு புதுப்பிக்கத்தக்க மின்சக்தியை பயன்படுத்த வேண்டும், தவறும் பட்சத்தில் அபராதம் செலுத்த வேண்டும் என்ற ஒன்றிய அரசின் கட்டாய விதியின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூன்று ஆகிய இந்த ஆண்டுகளில் இரண்டாயிரம் மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு மின்சார வாரியம் மத்திய அரசின் Solar Energy Corporation of India, அதாவது செக்கியுடன் ஒப்பந்தம் செய்துள்ளதை தவிர வேறு எந்த தனியார் நிறுவனத்துடனும் அல்ல, அதாவது அதானி குழுமத்தோடு அது ஒப்பந்தம் போடவில்லை தமிழக அரசு என்று செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்திருக்கிறார். இது மத்திய அரசின் செக்கியுடன் போடப்பட்ட ஒப்பந்தம் மட்டும்தான், அதாவது மத்திய அரசின் Solar Energy Corporation of India என்று சொல்லப்படக்கூடிய எஸ்இசிஐ செக்கியுடன் ஒப்பந்தம் செய்துள்ளதை தவிர வேறு எந்த ஒரு தனியார் நிறுவனத்துடனும் அல்ல. எனவே இது குறித்து அவதூறு பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஸ்டாலின் இணைகிறார். ஸ்டாலின், தொடர்ந்து இந்த விவகாரம் சர்ச்சையாகி வந்திருந்தது. தமிழக அரசுக்கும் அதானி குழுமத்திற்கும் இடையிலான தொடர்பு குறித்தெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில செந்தில் பாலாஜி ஒரு அறிக்கை வாயிலாக விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இது குறித்து அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த விளக்க அறிக்கையில என்ன விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி?
திலகவதி, இந்த ஒப்பந்தங்கள் குறித்து பல பல்வேறு விஷயங்களை நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க. ஆஹ் இந்த அதானியுடனான முதலமைச்சர் சந்திப்பு, அதே போல அதானி நிறுவனத்துடனான ஒப்பந்தம் என்ற அந்த செய்தி என்பது அண்மையில ஒரு செய்தித்தாள் வெளியிட்டிருந்தது. அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில தான் தற்போது மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி இந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் சந்திக்கவும் இல்லை, தனியார் நிறுவனம் அந்த தனியார் குறிப்பிட்ட தனியார் நிறுவனத்துடன் திமுக ஆட்சியில் எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என்ற அந்த தகவலை தான் தற்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார். மேலும் ஒவ்வொரு மாநிலமும் ஆண்டுதோறும் இந்த நுகர்கின்ற மொத்த மின்சாரத்தில் குறிப்பிடத்தக்க அளவு புதுப்பிக்கத்தக்க மின்சக்தியை பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த விதிமுறை ஏற்கனவே மத்திய அரசு வகுத்திருக்கிறது. தவறும் பட்சத்தில் அபராதம் செலுத்த வேண்டும் என்று ஏற்கனவே இந்த அரசு ஒன்றிய அரசுடைய கட்டாய விதியின் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று ஆகிய ஆண்டுகள்ல இரண்டாயிரம் மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒன்றிய அரசுடைய இந்த சோலார் எனர்ஜி நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க SECI Solar Energy Corporation of India ஒப்பந்தம் செய்துள்ளதை தவிர எந்த ஒரு தனியார் நிறுவனத்துடன் நாங்கள் வந்து ஒப்பந்தம் போடல அப்படின்றத தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் தற்போது தன்னுடைய அறிக்கையில் தெரிவி தெளிவுபடுத்தியிருக்கார். ஏற்கனவே முதலமைச்சர் சந்தித்ததாகவும் அந்த குறிப்பிட்ட தனியார் நிறுவனத்துடன் தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒப்பந்தம் போட போடப்பட்டிருப்பதாகவும் வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது உண்மைக்கு மாறானது அப்படின்றதையும் தற்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் தற்போது தன்னுடைய அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்றிய அரசின் கட்டாயத்தின் அடிப்படையில் தான் ஒன்றிய அரசு நிறுவனமான இந்த சூரிய மின்சக்தி கழகத்திடமிருந்து இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களைப் போலவே சூரிய ஒளி மின்சாரத்தை பெறுவதற்காக தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒப்பந்தம் செய்துள்ள நிலையில் அது சம்பந்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறுவனத்தின் பிரதிநிதியை முதலமைச்சர் சந்தித்ததாக கூறுவது முற்றிலும் தவறானது மட்டுமல்லாது மக்களிடம் வேண்டுமென்றே பொய்யான தகவலை கொண்டு சென்ற தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்பும் முயற்சியாகவே கருத வேண்டியுள்ளது என்று தற்போது அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அதிமுக ஆட்சியில் ஒப்பந்தம் போடப்பட்டதையும் மறைத்து உச்சநீதிமன்ற உத்தரவையும் அறியாதவர்கள் போல் அதிமுக அரசின் மின் கொள்முதலை திமுக அரசின் மின் கொள்முதல் முடிவு போல் சித்தரிக்க துடிக்கும் அரைகுறை அரசியல்வாதிகள் அதானி நிறுவனத்தையோ அதிமுகவையோ விமர்சிக்க துணிச்சல் இல்லை என்ற ஒரு விஷயத்தையும் தற்போது அமைச்சர் தன்னுடைய அறிக்கை வாயிலாக தெரிவித்தார். மேலும் இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதிமுக பாஜக கூட்டணி திரைமறைவில் ஒளிந்து கிடப்பதாகவும் தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். தளபதி.
விவரங்களுக்கு நன்றி ஸ்டாலின். மின்சார இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டம் அதானி போன்ற பெருநிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டால் பாமக போராட்டம் நடத்தும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், மின்